காசை மட்டும் கரெக்டா வாங்கிட்டு போயிடுறாங்க. திருப்பி கேட்டு வாயா மாணிக்கம், கொடுத்த காசை கரெக்டா கொண்டு வந்திருக்கியா? இல்லை உன் வீடை என் பேர் எழுதி தரியா? அண்ணே, என் பையன் வந்திருக்கான், உங்ககிட்ட பேசணுமா? கூப்பிடு கூப்பிடு. கண்ணா, மனோ, வாங்க உள்ள. நீ தான் ஒரு பையனா? என்ன கேட்கணும்?
சார் வணக்கம். எங்கள் அப்பா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு லட்ச ரூபா தான் கடன் வாங்கியிருக்காரு. ஆனால் இப்போது இருபத்தஞ்சு லட்ச ரூபான்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்ன கணக்கு? இந்த டாக்குமெண்ட்ஸில் என்னென்னா நாலு பர்சன்டேஜ் வட்டின்னு போட்டிருக்கு. ஆனால் நீங்கள் ரெண்டு பர்சன்டேஜ் வட்டின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு கடன் கொடுத்துருக்கீங்க. ஆனால் எடுத்தது பூரா நாலு பர்சன்டேஜ் வட்டி. இது கண்டிப்பாக சீட்டிங்.
உங்க அப்பா அதை படிச்சு பார்த்துட்டு தானே கையெழுத்து போட்டாரு. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
சார் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு உங்ககிட்ட வந்து தானே சார் உதவி கேட்குறோம். நீங்கள் இதை மாதிரி அநியாய வட்டி வாங்கினா எப்படிங்க சார்? என்ன வட்டின்னு நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் கடன் வாங்க மாட்டோம்ல சார்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. கான்ட்ராக்ட்ல படிச்சு பார்த்து தான் சைன் போட்டாரு. அதனால அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். அவர் என்ன படிக்க தெரியாதவரா?
அவர் படிக்க தெரிஞ்சவர் தான் சார். ஆனால் வயசானவர். நீங்கள் குறிப்பிட்ட அந்த வேர்ட்ஸை மட்டும் ரொம்ப சின்ன சின்னதாக கொடுத்துருந்தீங்கன்னா அவரால் எப்படி படிக்க முடியும் சார்? எல்லாம் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் கையெழுத்து போட்டிருக்காரு. நீங்கள் நாலு பர்சன்டேஜ் வட்டி போட்டு இப்போ இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வந்திருக்கு. நீங்கள் பண்ணுறது சீட்டிங் சார். நாங்கள் நினச்சா உங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். ஆனால் நாங்கள் அதை செய்ய மாட்டோம். ப்ளீஸ் சார், எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு பர்சன்டேஜ் வட்டிக்கான கணக்கு மட்டும் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக கட்டிடுவோம். இப்படி அநியாய வட்டி போட்டிங்கன்னா எப்படி சார்? ப்ளீஸ் சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அண்ணே கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கண்ணே.
என்னப்பா மாணிக்கம், ஆளு கூட்டிட்டு வந்து மிரட்ட பாக்குறியா? பணம் கேட்கும் போது பவ்யமா வந்து கேட்ட, இப்ப என்னடானா திமிரா பேசுறீங்க எல்லாரும்.
சார் இது வரைக்கும் நான் சாஃப்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் திமிரா பேசினா என்ன ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? ப்ளீஸ் சார், இது பெருசுப்படுத்தாதீங்க. எங்கள் அப்பா கிட்ட சொன்ன அந்த டூ பர்சன்டேஜ் வட்டியை மட்டும் போட்டு இப்போ எவ்வளோ கணக்கு வருதுன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை அடைச்சிடுறேன்.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே, என் பையன் சொல்ற மாதிரி அந்த ரெண்டு பர்சன்டேஜ் வட்டியை மட்டும் போட்டு எவ்வளவு கணக்கு வருதுன்னு சொல்லுண்ணே. என்னோட ஆஃபீஸையும் வீடையும் என்னால இழக்க முடியாதுண்ணே. உனக்கு நான் கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு. உன் ஆஃபீஸையும் வீடையும் என் பேர்ல எழுதி கொடுத்துதான் ஆகணும் நீ.
சார் எனக்காக எனக்காக இன்னும் ரெண்டு வாரம் டைம் கொடுங்க. அதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு பர்சன்டேஜ் வட்டிக்கான கணக்கு போட்டு எனக்கு இப்போ கொடுங்க. ப்ளீஸ் சார், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லுங்கள். நான் அதை ரெடி பண்ணணும்.
சரி கொடு.
ரெண்டு பர்சன்டேஜ் வட்டியே போடுறேன். மொத்தமாக இருபது லட்சம் வருது. ஆனால் ரெண்டு வாரம்லாம் டைம் கொடுக்க முடியாது, ஒரே வாரம் தான். இந்த ஒரு வாரத்துக்குள்ள நீ என்னோட இருபது லட்ச ரூபாயை கொடுக்கலன்னா உன் வீடையும் ஆஃபீஸையும் நான் ஜப்தி பண்ணிடுவேன். என்ன புரிஞ்சுதா? கணக்கு கரெக்டாக வருதான்னு நீயே போட்டு பார்த்துக்கோ.
சரிங்க சார். சார், ஒரே ஒரு ரெக்வஸ்ட்
என்னன்னு சொல்லு.
சார். எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் உங்ககிட்ட கடன் கேட்டு வரும்போது நாலு பர்சன்டேஜ் வட்டி அஞ்சு பர்சன்டேஜ் வட்டின்னு எழுதி வச்சுக்கிட்டு ஒரு பர்சன்டேஜ் தான் ரெண்டு பர்சன்டேஜ் தான் சொல்லி ஏமாத்தாதீங்க சார். அது பெரிய பாவம் சார்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போ. நீ வந்த காரியம் முடிஞ்சிருச்சுல. என் காசு வரலன்னா அடுத்து என்னோட ஆக்ஷன் எப்படி இருக்கும்னு நீ பார்ப்ப. இப்போ இங்க இருந்து போங்க எல்லாரும். மாணிக்கம் சொன்னது புரிஞ்சதுல? என் பணம் எனக்கு வரணும். உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு. உன் பையன் கேட்கறதுனால ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன். என் பணம் எனக்கு வரல, உனக்கு உன் வீடும் கிடைக்காது, உன் ஆஃபீஸும் கிடைக்காது.
சார், பணத்துக்கு நான் பொறுப்பு சார். கண்டிப்பாக உங்கள் பணம் உங்ககிட்ட வந்துடும். வட்டியும் முதலுமா கொடுத்துருவேன். அது வரைக்கும் என் வீடையும் எங்கள் ஆஃபீஸையும் ஒன்றும் பண்ணாதீங்க. ஆமாங்கண்ணே, கண்டிப்பாக நாங்கள் தேத்தி கொடுத்துருவோம்.
ம், இப்போ கிளம்புங்க. ச்சே, அஞ்சு லட்ச ரூபாய் ஆட்டையை போடலான்னு பார்த்தா இப்படி கண்டுபிடிச்சிட்டாங்களே. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாருமா இதே மாதிரி தெளிவாக்க போறாங்க. இங்க விட்ட காசை மற்றவங்கிட்ட பிடிச்சிடலாம்.
கொஞ்சம் சம் புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கா. இந்த அடிஷன் சப்ட்ராக்ஷனு ஓகே, மல்டிப்ளிகேஷன் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரிடா, அக்கா உனக்கு சூப்பராக சொல்லித்தரேன். ம், உனக்கு எத்தனை டேபிள்ஸ் வரைக்கும் தெரியும்?
Two table, three table, four table, five table, அவ்வளோதான். அதுக்கு மேலே தெரியாது.
என்ன ஹரிதா நீ அடுத்த வருஷம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட், இப்படி ஃபைவ் டேபிள்ஸ் மட்டும்தான் தெரியும்னு சொல்கிற? டுவெல் டேபிள்ஸும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்கணும் தெரியுமா?
அட போக்கா, அதெல்லாம் என்னால் ஃபிங்கர் டிப்ஸ்லாம் வைக்க முடியாது. வேணும்னா ஃபிங்கர் சிப்ஸ் வாங்கி கொடு, நல்லா சாப்பிடுவேன்.
அப்படியே அடிச்சு நான் பார்த்துக்கோ. ஃபிங்கர் சிப்ஸ் வேணுமா? ஃபிங்கர் சிப்ஸ் ஒழுங்கா டேபிள்ஸ் படிக்க வழியில் ஃபிங்கர் சிப்ஸ் வேணுமா உனக்கு?
அக்கா, ஃபிஃப்த் டேபிளுக்கு மேலே என் மண்டையில ஏற மாட்டேங்குதுக்கா.
நல்லா உன் மண்டையில் புல்டோசர் வச்சு ஏற்றணும்னா ஏறிடும்.
இப்போ டேபிள்ஸ்க்கும் மல்டிப்ளிகேஷனுக்கும் என்ன சம்மந்தம்?
அட பைத்தியக்கார தங்கச்சியே, டேபிள்ஸ் தானே மல்டிப்ளிகேஷனுக்கு முக்கியம்.
அப்படியா?
கடவுளே, இவ எப்படி படித்து வெளியேற போகிறாளோ தெரியல. ஒழுங்கு டெய்லி அக்கா கிட்ட வந்து மேக்ஸ் கற்றுக்கோ.
உனக்கே மேக்ஸ் தெரியாதுன்னு கேள்விப்பட்டேன். மனோனா கிட்ட தானே நீ மேக்ஸ் கேட்ப?
அடியே, நான் கேட்குற மேக்ஸு காலேஜ் மேக்ஸு, அது ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். இப்போ நீ என்கிட்ட வந்து கேட்குற மேக்ஸு ரொம்ப ஈஸியான மேக்ஸு, அது கூடவா யாருக்கும் தெரியாமல் இருக்கும்? வேணும்னா மனோ அண்ணா கிட்ட போய் நீயும் டவுட் கேளு.
ஐயோ, மனோனாவா? அவர்கிட்ட எத்தனை வாட்டி டவுட் கேட்டு மண்டையில கொட்டு வாங்கியிருக்கேன் தெரியுமா? அதுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் உன்கிட்ட வந்து டவுட் கேட்டுட்டு இருக்கேன்.
அண்ணன் மேக்ஸ் கேட்டா மட்டும் மேக்ஸ் வாத்தியாரா மாறிடுவாரு.
<laughs> உன்கிட்டயும் அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டானா? நானும் எத்தனை கொட்டு வாங்கியிருக்கேன்.
சரி சீக்கிரமா சொல்லிக் கொடு, நான் போய் சிங்சாங் பார்க்கணும். நீ யாரும் போட்டிருப்பாங்க.
என்னது சிங்சாங் பார்க்கணுமா? நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு சிங்சாங் பாப்பாலாம்ல. இருடி, சித்திக்கிட்ட சொல்லி கேபிள் கனெக்ஷனை கட் பண்ண சொல்கிறேன்.
அச்சோ அக்கா, அவசரம் புரியாம நீ வாட்டி பேசிக்கிட்டே இருக்க. எனக்கு சொல்லிக் கொடு.
சரிம்மா தாயே, சொல்லி கொடுக்குறேன். இப்போ என்ன டவுட்டு சொல்லு.
தேர்ட்டி ஃபோர் இன்டூ எயிட் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும், எப்படின்னு சொல்லு.
டேபிள்ஸ் எதுக்குன்னு கேட்டியே, இதுக்கு தான். எயிட் டேபிள் தெரிஞ்சால் தான் நீ தேர்ட்டி ஃபோரை அதோட மல்டிப்ளிகேஷன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஃபோரில் ஃபோர் இன்ட்டு எயிட் அதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். சொல்லு, ஃபோர் இன்ட்டு எயிட் என்ன?
எனக்கு எயிட் டேபிள்லாம் தெரியாது, ஃபைவ் டேபிள் வரைக்கும் தான் தெரியும் உன்கிட்ட சொன்னல. நீயே சொல்லு, ஃபோர் எயிட் சார் என்ன?
இப்போ பாவம்னு உனக்கு சொல்கிறேன், ஆனால் நாளைக்கு என்கிட்ட சிக்ஸ் டேபிள்லேருந்து டுவெல் டேபிள் வரைக்கும் படித்து என்கிட்ட ஒப்பிக்கணும். ம்
அக்கா மொத்த டேபிளையும் ஒரே நாள்ல எப்படிக்கா படிக்க முடியும்? ஒரு நாளைக்கு சிக்ஸ் டேபிள், ஒரு நாளைக்கு செவன் டேபிள் அந்த மாதிரி படிக்கட்டுமா?
ம் சரி சரி.
சரி சொல்லு, ஃபோர் எயிட் சார் என்ன?
Eight four sir thirty two. Thirty டூக்கு டூவை போட்டுக்கிட்டு த்ரீயை பேலன்ஸ் வச்சுருக்கணும், சரியா?
ம் சரி.
இப்போது த்ரீயோட எயிட்டை மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். எயிட் த்ரீ சார் என்ன?
ஏ லூஸ் அக்கா, எனக்கு டேபிள் தெரியாதுன்னு சொன்னல, அப்புறம் என்ன என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட?
ஆமாடி, நான் லூசு தான். இந்த லூசு தங்கச்சிக்கு நான் அக்காவாக இருக்கேன்ல, அப்போ நான் லூசு தான்.
சரிக்கா, சாரிக்கா, சொல்லி கொடுக்கா, சீக்கிரம் சொல்லி கொடுக்கா. செயின் சாங் போட்டிருப்பாங்கக்கா.
சாரி சொல்கிறேன். Eight three sir twenty four. இப்போ டுவெண்ட்டி ஃபோரோட ஆல்ரெடி ரிமைனிங் இருந்த நம்பரை ஆட் பண்ணணும். சரி, இதையாச்சும் சொல்லு, ஆல்ரெடி என்ன நம்பர் ரிமைனிங் இருந்துச்சு? இப்போ தெரிஞ்சிடும் நீ கவனிச்சியா இல்லையான்னு.
ம்
என்ன ம் ஆ பாட்டு பாடிக்கிட்டு இருக்க?
அக்கா சாரிக்கா, தெரியல.
உன் கவனம் பூரா சிங்சாங் மேலே இருக்குது, அப்புறம் எப்படி மேக்ஸை நீ கவனிப்ப? ரிமைனிங் த்ரீ. ஸோ த்ரீயோட டுவெண்ட்டி ஃபோர் ஆட் பண்ணும்போது டுவெண்ட்டி செவன் கிடைக்கும். Totally two hundred and seventy two answer. Thirty four into எயிட்டுக்கு ஆன்சர் என்னது? Two hundred and seventy two.
சரி குடு, நான் ஆன்சரை போட்டுட்டு சிங்சாங் பார்க்கணும்.
அடிப்பாவி, ஒரு thanks ஆவது சொல்லிட்டு போதான் அந்த நாய். அடுத்து வரட்டும், வச்சுக்கிறேன். ஆ, வயிற்றுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் நெளியறீங்க. உங்களுக்கு வயிறு ரொம்ப பசிக்குதா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அப்பா வந்தோடனே நம்ம மூணு பேரும் ஒன்றா சாப்பிடுவோம்.
என்னடா
அம்மா மேலே கோவமா? இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அப்பா வந்துடுவார். காலையிலே வெளியில் போன ஆள் இன்னும் ஆளை காணோம், எங்கே தான் போயிருக்கான்னு தெரியல. உங்கள் அப்பா எதையும் அம்மா கிட்ட ஷேர் பண்ண மாட்டேங்கிறாரு தெரியுமா?
ஃபர்ஸ்ட்லாம் அப்படி கிடையாது. எதனாலும் என்கிட்ட முதல்ல சொல்லிடுவான். இப்போ எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான். ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. சரி, உங்கள் அப்பாவுக்கா அம்மா கிட்ட எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லட்டும். பரவாயில்லையே, அம்மா சொன்னோன்னே சமத்துக்குட்டியாக அமைதியாக இருக்கிறீங்க. நீங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது மட்டும்தான் சமத்துக்குட்டியாக இருப்பீங்களா? இல்லை வெளியில் வந்து சமத்துக்குட்டியாக இருப்பீங்களா? எனக்கு தெரியும், இது அம்மா செல்லம். கண்டிப்பாக அம்மாக்காக சமத்துக்குட்டியாக தான் இருக்கும். என்னடா என்ன வந்தோடனே படுத்துட்ட?
லைட்டாக தலைவலிக்குது பொண்டாட்டி, கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
தலை வலிக்குதா? சரி வா, எந்திரிச்சு ஆவி பிடி. இவ்வளோ நேரம் உன் பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அப்பா வந்தோடனே சாப்பிடுவோன்னு. நீ என்னடானா வந்தோடனே படுத்துட்ட? உன் பிள்ளை பசியில் அங்கேயும் இங்கேயும் துள்ளிக்கிட்டு இருக்கு. எந்திரிச்சு வாடா சாப்பிடுவோம்.
ப்ளீஸ் டி, கொஞ்ச நேரம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. உனக்கு வேணா நீ போய் சாப்பிடு.
என்னாச்சுடா, ஏதாவது பெரிய பிரச்சனையா? ஏன் என்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேங்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, தலைவலி அவ்வளோதான்.
சரி சொல்லு, காலையில் எங்கே போன? ஏன் வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளோ லேட்டு?
அப்பாவோட ஆஃபீஸ் இருக்குல்ல,
ஆமாம்.
அங்கே கொஞ்சம் வேலை அவ்வளோதான்.
நிஜமாவா?
ஆமாடி, வேற ஒன்றும் இல்லை.
என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறியா?
ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை பொண்டாட்டி. கொஞ்ச நேரம் உன் மடியில் படுத்து தூங்கிக்கிறேன்டி.
ம் சரி சரி, தூங்கு. டேய் செல்லக்குட்டி, உங்கள் அப்பாவுக்கு தலை வலிக்குதான், அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடுவோம்.
ஏய் எனக்காக தான் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கியா? சரி போய் நீ சாப்பிடு.
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நீ எப்போ சாப்பிட்றியோ அப்போயே நான் சாப்பிட்டுக்கிறேன். என் பிள்ளை சமத்துக்குட்டி, நான் சொன்னால் கேட்டுக்கிறான் தெரியுமா?
கேட்டுக்கிறானா கேட்டுக்கிறான்னு சொல்லு.
போடா, என் வயிற்றுல இருக்கிறது பையன்தான்.
அதெல்லாம் முடியாது, உன் வயிற்றுல இருக்கிறது என்னோட பொண்ணு.
சரிப்பா, நான் ஒத்துக்கிறேன்ப்பா.
பொண்டாட்டி, உனக்கு ஒன்று தெரியுமா? ஓ மடியிலையோ இல்லை அம்மா மடியிலையோ படுத்திருக்கும் போது மனசுக்கு எவ்வளோ அமைதியாக இருக்குது தெரியுமா? நம்மளை சுற்றி எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் மனசுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கு.
அப்படியா?
ஆமாம் பொண்டாட்டி.
ம் சரி சரி.
என்னடா தம்பி சாப்பிட வரலையா? உனக்கா அவளும் உட்காந்துட்டு இருக்காடா. பிள்ளைத்தாச்சி பிள்ளை இவ்வளோ நேரம் சாப்பிடாம உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நீ என்னடானா வந்தோடனே படுத்துட்ட.
ஆண்டி, அவனுக்கு தலை வலிக்குதான், அதான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்னு படுத்திருக்கான்.
அம்மாடி நீ போய் சாப்பிடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் பொண்டாட்டி, நீ போ, நீ போய் சாப்பிடு.
இல்லைடா, நீ வந்ததுக்கப்புறம் போகிறேன்.
இல்லை பொண்டாட்டி, எனக்கு பசியே இல்லை, கொஞ்ச நேரம் நான் படுத்திருக்கணும். நீ போய் சாப்பிடு ப்ளீஸ் டி.
ம் சரி.
என்னடா ஆச்சு? நீயும் உங்கள் அப்பாவும் சரியில்லை, ஏதோ அம்மா கிட்ட இருந்து மறைக்கிறீங்க. என்னன்னு ஒழுங்கா நீயாச்சும் சொல்லு. உங்கள் அப்பா கிட்ட கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
காலையில் மூணு பேர் எங்கே போனீங்க அப்படி?
அம்மா ப்ளீஸ்மா, என்கிட்ட இப்போ எதுக்கு எதுவும் கேட்காதீங்க. கொஞ்ச நேரம் நான் தூங்கணும்.
சரி சரி தூங்கு.
இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேம்மா நான். யாரும் என்னையும் தப்பாக எடுத்துக்க வேணாம். நான் சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கேன்.
என்னையா புலம்பிட்டு இருக்க? பேசாம தூங்கு.
ம்.